Hi everybody, மோடியுடன் கைகோர்க்கும் ரஜினி வெளியான தகவலால் பரபரப்பு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. ஆமாங்க, இப்போ ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஹேட்டர்ஸ்ங்கெல்லாம் கதரோ கதறன்னு கதறிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மோடியுடன் கை கோர்க்கிறார், அப்படி இப்படி, ஆ அந்த மாநாட்டுல கலந்துக்கிறார் அப்படி இப்படின்னு. ஒண்ணும் இல்லைங்க, உலக ஒளி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு ஆலோசனை குழு உறுப்பினர்களா தலைவர் கலந்துக்கிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா மே ஒண்ணுல இருந்து நான்காம் தேதி வரை நடக்குது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில ஜியோ ட்ரேட் சென்டர் அங்க நடக்குது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுல மோடிஜி அவர்களும் கலந்துக்கிறாங்க, அதனால மற்ற பிரபலங்களும் கலந்துக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அமிதாப் பச்சன் அவர்கள், சிரஞ்சீவி அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், தீபிகா படுகோன், ஹேமா மாலினி, இதுபோல பல பட்டாளங்கள், அதாவது அமீர்கான், இது போல சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பேரும் அங்கே கலந்துக்கிறாங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துக்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த தகவலை தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல தலைவரின் சொந்தங்கள் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஹேட்டர்ஸுங்க இதாண்டா சமயம் அப்படின்னு, என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மோடியுடன் கை கோத்துட்டாரா, அப்போ அதிமுக பிஜேபி ஜெயிச்சிடுவாங்களே அப்படின்னு கொதிச்சு போயிட்டாங்க ஹேட்டர்ஸுங்க. இப்போ அவங்க வயித்துல புளிய கரைச்சதுன்னு தான் சொல்லணும். இப்போ அதிரடியா தெரிஞ்ச உடனே ஆஹா இதுதானா அப்படின்னு இப்போ பெருமூச்சு விட்டுருக்காங்களாம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இல்லாம அரசியலே இல்லை. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய அரசியலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் உலக அரசியலே இல்லைன்னு சொல்லலாம். இவரை சுத்தி தான் அரசியலே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா சில கூட்டங்கள் இவர் பயந்துட்டாரு, ஓய்ந்துட்டாரு அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. புலம்புறவங்க புலம்பிட்டு போட்டோம். தலைவர் யாருக்கும் பயப்பட மாட்டார். அவரே சொல்லியிருப்பாரு, நான் ரெண்டு பேருக்கு தான் பயப்படுவேன், ஒண்ணு கடவுளுக்கு, இன்னொன்னு நல்லவங்களுக்கு. ஏன்னா நல்லவங்க சாபம் என்னைக்கும் பழிச்சிடும், அதனால அவங்களுடைய மனசை புண்படுத்தக்கூடாது அப்படின்னு தலைவர் பல மேடைகள்ல சொல்லியிருப்பாரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் மோடிஜி அவர்களும் ஒரே மேடையில தோன்ற போறாங்க. எப்படி இருக்க போகுது, யார் யாரெல்லாம் இதுல கலந்துக்க போறீங்க? மும்பை ரசிகர்களுக்கு ஒரு அருமையான ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். தலைவர் தரிசனம் கிடைக்க போகிறது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.